எல்லாருமே ஒண்ணுபட்டாதான் எல்லாமே சேர்ந்து வர முடியும். ஆனா எல்லாருமே வந்து இந்த ஜாதி அடிப்படையில தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க கட்சி.
ஆ. ஆ.
ஆனா தலைவர் அந்த நோக்கத்துல கட்சியை உருவாக்கல. ஏழை மக்களுக்கெல்லாம் என்னால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும், அது ஒரு கட்சியா இருந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் திராவிட கழகத்துல இருந்து பிரிஞ்சு வந்து நம்ம கட்சியை உருவாக்குனாரு.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு ஆனா அந்த கட்சியோட நிலைமைய பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் கேலி பண்றாங்க. தொண்டர்கள் வந்து தொண்டர்களோட கருத்துக்களை யாருமே கேட்கறது கிடையாது.
ஆ.
தொண்டர்கள் வந்து என்ன முடிவுல இருக்கிறாங்க, அவங்க என்ன விரும்புறாங்க அப்படின்றது கிடையாது.
ம். ம். ம்.
இன்னிய வரைக்குமே தலைவர் பண்ண வரைக்கும் நல்லா இருந்தது, அம்மா பண்ண வரைக்கும் நல்லா இருந்தது. இனிமேல் யார் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறப்ப அது பயமாவும் இருக்கு.
ஆ.
இவங்க ஒரு விதமா சாயலா எடுத்துட்டு போயிடுவாங்களா கட்சியை, வேற மாதிரி எடுத்துட்டு.
ஆ.
மெயின் பிரின்சிபல் வந்து அதை சொல்லல அவரு.
ம்.
எல்லாரும் வாங்க, என் கட்சியில வந்து எல்லாருமே பணி செய்வோம், நம்ம எல்லாருமே வந்து மக்களுக்காக நம்மளோட நம்ம பணிகளை செய்வோம். ஐயா வந்து ஐயா எல்லாரையும் வந்து ஒருங்கிணைச்சார் கட்சியில.
ம்.
இன்னைக்கு அந்த சாராம்சத்தை யாருமே வந்து இது வரைக்கும் பின்பற்றது இல்லை.
ஆ. ம்.
மேற்கொண்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த வழியில நம்ம வரலான் இருக்கோம். ஏன்னா உங்களோட கருத்துக்கள் எல்லாமே எனக்கு உடன்பட்டு வருது.
ஆ.
கட்சி எப்படி போதும் அப்படின்ற மாதிரி என்னால விட்டுட்டு இருக்க முடியாது.
ம்.
எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கூட இருக்கிற என்னோட மற்ற பொறுப்பாளர்கள் என்ன சொன்னா, ஏன்பா அமைதியா இருப்போம்பா, யார்கிட்ட தலைமை போதோ அப்படி நம்ம அது அந்த பக்கம் போயிடலாம்பான்றாங்க.
ஆ.
பட் ஆனா தலைமை வந்து சரியான தலைமை கிட்ட போயிடுச்சுனாக்க பிரச்சனை இல்லையே.
ம்.
அந்த எண்ணத்துல யாரு இருக்கிறாங்களோ, அந்த எண்ணத்தை யார் பிரதிபலிக்கிறாங்களோ அவங்க கிட்ட போனா பிரச்சனை இல்லை. அது யாருக்கிட்ட இருக்குதுன்னுன்றதே தெரிய மாட்டேதுங்க ஐயா.